குளித்த பின் எந்த இடத்தை முதலில் துவட்டினால் நமது செல்வங்கள் அழிந்துவிடும்? ஏ. முகம், பி. தலை, சி. முதுகு, டி. நெஞ்சு பகுதி. சரியான விடை ஏ. முகம். அடுத்த வினா. எந்த இரத்த வகை அதிக நோய்களை தடுக்கிறது? ஏ. அபி இரத்த வகை, பி. அ இரத்த வகை, சி. பி இரத்த வகை, டி. ஓ இரத்த வகை. சரியான விடை டி. ஓ இரத்த வகை. அடுத்த வினா. வாயைத் திறந்து தூங்கினால் காலையில் எந்த நோய் ஏற்படும்? ஏ. கால்களில் நீர், பி. தலைவலி, சி. பார்வை குறைதல், டி. கண் சிவப்பு. சரியான விடை பி. தலைவலி. அடுத்த வினா. புற்றுநோய் ஆபத்தை குறைக்க உணவில் எதை குறைக்க வேண்டும்? ஏ. உப்பு, பி. புளி, சி. இனிப்பு, டி. காரம். சரியான விடை சி. இனிப்பு. அடுத்த வினா. ஒரு மனிதன் 3 மணி முதல் 5 மணிக்குள் எழுந்தால் என்ன நடக்கும்? ஏ. விரைவில் மரணம், பி. நினைவாற்றல் அதிகரிக்கும், சி. உயிருக்கு சந்தேகம், டி. சண்டை அதிகரிக்கும். சரியான விடை பி. நினைவாற்றல் அதிகரிக்கும். அடுத்த வினா. 9 நிறங்கள் கொண்ட ஒரே பறவை எது? ஏ. மைனா, பி. சிட்டுக்குருவி, சி. மயில், டி. பிட்டா பறவை. சரியான விடை டி. பிட்டா பறவை. அடுத்த வினா. ஒரு வினாடி என்பது எத்தனை மைக்ரோ வினாடி? ஏ. 10 லட்சம், பி. 1 லட்சம், சி. 1000, டி. 10,000. சரியான விடை ஏ. 10 லட்சம். அடுத்த வினா. வாழை இலையில் சாதம் சாப்பிட்டால் என்ன நடக்கும்? ஏ. வைட்டமின் கிடைக்கும், பி. சொறி வராது, சி. செரிமான பிரச்சனை நீங்கும், டி. அனைத்தும்.
சரியான விடை டி அனைத்தும். அடுத்த வினா. வாழைப்பழம் சாப்பிட்ட பிறகு மோர் குடித்தால் என்ன ஆகும்? ஏ மன அழுத்தம் நீங்கும். பி செரிமான பிரச்சனை. சி கொழுப்பாக மாறும். டி வலுவாக மாறும். சரியான விடை பி செரிமான பிரச்சனை. அடுத்த வினா. இதய நோய் வராமல் இருக்க எதனை அதிகம் சாப்பிடக்கூடாது? ஏ தக்காளி, பி கோழி முட்டை, சி இறைச்சி, டி இனிப்புகள். சரியான விடை சி இறைச்சி. அடுத்த வினா. ஞாபக மறதியை குறைக்க என்ன பயன்படுகிறது? ஏ தயிர், பி இஞ்சி, சி மஞ்சள், டி மிளகு. சரியான விடை சி மஞ்சள். அடுத்த வினா. எந்த விலங்கின் பால் குடித்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும்? ஏ மாடு, பி ஆடு, சி ஒட்டகம், டி எருமை. சரியான விடை ஏ மாடு. அடுத்த வினா. மதிய உணவிற்கு பிறகு எந்த பானம் குடிப்பதால் செரிமானம் சரியாகும்? ஏ பால், பி ஜூஸ், சி மோர், டி காபி. சரியான விடை சி மோர். அடுத்த வினா. கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டால் எந்த உயிரினம் வீட்டில் அதிகரிக்கும்? ஏ எறும்பு, பி பல்லி, சி ஈ, டி நத்தை. சரியான விடை ஏ எறும்பு. அடுத்த வினா. எலும்புகள் ஆரோக்கியத்திற்கு சிறந்த பழம் எது? ஏ பப்பாளி, பி அன்னாசி பழம், சி ஆப்பிள், டி ஆரஞ்சு. சரியான விடை பி அன்னாசி பழம். அடுத்த வினா. தினமும் ஒரு கப் தேநீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மை என்ன? ஏ நல்ல தூக்கம், பி இதய ஆரோக்கியம், சி செரிமான சக்தி, டி கண் பார்வை.
சரியான விடை பி இதய ஆரோக்கியம். அடுத்த வினா. வெறும் வயிற்றில் தயிர் குடிப்பதால் ஏற்படும் தீமை என்ன? ஏ நீரிழிவு நோய், B acidity, C cholesterol, D BP குறையும். சரியான விடை டி பியூபி குறையும். அடுத்த வினா. மனித உடலின் சாதாரண வெப்பநிலை ஃபாரன்ஹீட்டில் எவ்வளவு? ஏ 100, பி 90, சி 98.6, டி 97.6. சரியான விடை சி 98.6. அடுத்த வினா. சர்க்கரை நோய்க்கு எந்த தண்ணீர் குடிப்பது நல்லது? ஏ நிலவேம்பு நீர், பி சீரக நீர், சி கொத்தமல்லி நீர், டி மோர். சரியான விடை சி கொத்தமல்லி நீர். அடுத்த வினா. மலச்சிக்கலை போக்க சிறந்தது எது? ஏ உலர் திராட்சை, பி நெல்லிக்காய், சி பாதாம், டி முந்திரி பருப்பு. சரியான விடை ஏ உலர் திராட்சை. அடுத்த வினா. முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்க சிறந்த உணவுப் பொருள் எது? ஏ தயிர், பி தேன், சி மஞ்சள், டி கடலை மாவு. சரியான விடை ஏ தயிர். அடுத்த வினா. பகலில் எத்தனை நேரம் தூங்கினால் ஆரோக்கியமானது? ஏ 60 நிமிடங்கள், பி 20 நிமிடங்கள், சி 3 மணி நேரம், டி 2 மணி நேரம். சரியான விடை பி 20 நிமிடங்கள். அடுத்த வினா. சிறுநீரக கற்களை தடுக்கக்கூடிய காய்கறி எது? ஏ தக்காளி, பி வெண்டைக்காய், சி கத்தரிக்காய், டி கோவைக்காய். சரியான விடை டி கோவைக்காய். அடுத்த வினா. பழங்களுடன் தண்ணீர் குடித்தால் என்ன நடக்கும்? ஏ தலைவலி, பி அசிடிட்டி, சி வாய்ப்புண், டி தொண்டை வலி.
சரியான விடை பி அசிடிட்டி. அடுத்த வினா. விவசாய கழிவுகள் அதிக அளவு எரிக்கும் மாநிலம்? ஏ இமாச்சல பிரதேசம், B Jharkhand, C Punjab, D மத்திய பிரதேசம். சரியான விடை டி மத்திய பிரதேசம்.